வணக்கம். தமிழ் பிளஸ் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்ற முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். மோதிர தேவாலயத்தின் தலைவர் துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் பலி. புதுடில்லியில் இந்திய தொழிற்துறை கூட்டமைப்பினருடன் எதிர்க்கட்சித் தலைவர் சந்திப்பு. ரணில் விக்ரமசிங்கவின் முன்னாள் சிரேஷ்ட ஆலோசகர் கைது. இஸ்ரேல் ராணுவத்தின் தொடர் தாக்குதலால் மயானங்களில் மக்கள் தங்கியிருக்கும் நிலை. இனி விரிவான செய்திகள். அம்பலாங்கொடை நகரசபை வளாகத்தில் இன்று இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் காயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட மோதிர தேவாலயத்தின் தலைவர் உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிள்களில் வந்த இனந்தெரியாத தரப்பினர் T56 ரக துப்பாக்கியினால் இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தி தப்பிச் சென்றதாக தெரியவந்துள்ளது. உயிரிழந்த நபர் 54 வயதுடைய நிலந்த வருஷ விதாரண என்பவர் என தெரியவந்துள்ளது. இவர் போதைப்பொருள் குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடைய கரந்தனிய சுத்தா என்பவரின் மைத்துனர் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. அத்துடன் இவர் அம்பலாங்கொடை மோதிர தேவாலயத்தின் தலைவர் பதவியையும் வகித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இந்திய அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நேற்று இந்தியாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ளார். 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது எதிர்க்கட்சித் தலைவர் இந்திய அரசாங்கத்தின் பல உயர்மட்ட அமைச்சர்கள் மற்றும் சிரேஷ்ட அதிகாரிகளை சந்திக்கவுள்ளதோடு தொடர்ச்சியான பல உத்தியோகபூர்வ நிகழ்வுகளிலும் கலந்து கொள்ளவுள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் என்ற முறையில் சஜித் பிரேமதாச அவர்கள் இந்தியாவிற்கு விஜயம் மேற்கொண்டுள்ளது இதுவே முதல் தடவையாகும். இதேவேளை இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான பொருளாதார ஒத்துழைப்பை வலுப்படுத்துதல் மற்றும் வர்த்தகம் மற்றும் முதலீட்டு தொடர்புகளை விரைவுபடுத்துவது தொடர்பில் அவதானம் செலுத்தி எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இன்று புதுடில்லியில் இந்திய தொழிற்துறை கூட்டமைப்பின் சிரேஷ்ட அதிகாரிகள் பலருடன் கலந்துரையாடினார். 1895ஆம் ஆண்டு ஸ்தாபிக்கப்பட்ட இந்திய தொழிற்துறை கூட்டமைப்பானது உற்பத்திகள், சேவைகள் மற்றும் சிறிய மற்றும் நடுத்தர முயற்சியாண்மைகள் ஊடாக 9,000த்திற்கும் மேற்பட்ட நேரடி அங்கத்தவர்களையும் கிட்டத்தட்ட 3 லட்சம் மறைமுக அங்கத்தவர்களையும் கொண்டுள்ள இந்தியாவின் முன்னணி வர்த்தக சங்கமாகும். இந்த கலந்துரையாடலின் போது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தொழில்நுட்ப ஒத்துழைப்பு, தொழில்நுட்ப கூட்டாண்மை மற்றும் இந்திய இலங்கை சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தின் கீழ் பல புதிய வாய்ப்புகள் தொடர்பில் கலந்துரையாடியுள்ளார். இலங்கையில் தனியார் துறையால் இயக்கப்படும் புதுமைகளை அடிப்படையாக கொண்ட அபிவிருத்தி மாதிரியை மேம்படுத்துவதற்கு நாம் உறுதி பூண்டுள்ளோம் என்றும் இலங்கையின் மறுசீரமைப்புக்கு பிந்தைய மீட்சியில் பெரும் பங்கை ஆற்றுவதற்கு இந்திய தொழிற்துறைக்கு அழைப்பு விடுக்கின்றோம் என்றும் விவசாய பதப்படுத்தல், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, வழங்கல் சேவைகள், டிஜிட்டல் தொழில்நுட்பம் மற்றும் உற்பத்தி போன்ற துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்புக்கு கூடிய வாய்ப்பை பெற்றுத் தருவதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கவின் முன்னாள் சிரேஷ்ட ஆலோசகர் சரித்த ரத்வத்த லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளால் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். நிதி முறைகேடு குற்றச்சாட்டின் பேரில் சரித்த ரத்வத் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்க 2015ஆம் ஆண்டில் பிரதமராக இருந்தபோது அவரது சிரேஷ்ட ஆலோசகராக சரித்த ரத்வத் பணியாற்றியுள்ளார். 2015ஆம் ஆண்டில் இலங்கை அரச வர்த்தக கூட்டுத்தாபனத்தின் ஊடாக 50 களஞ்சிய சாலைகளுக்கு சட்டவிரோதமாக பொருட்களை இறக்குமதி செய்து அரசாங்கத்துக்கு 90 மில்லியன் ரூபாய் நஷ்டத்தை ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் சரித்த ரத்வத் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாடசாலை நேரத்தை மேலும் அரை மணி நேரம் நீடிக்கும் முடிவை தொழிற்சங்கங்கள் உட்பட தொடர்புடைய அனைத்து தரப்பினருடனும் கலந்துரையாடிய பின்னரே எடுக்கப்பட்டதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். மாற்றங்களை செய்யும் போது வெவ்வேறு கருத்துக்கள் வெளிப்படுவது சாதாரணமானது என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் எந்தவொரு ஆய்வையும் நடத்தாமல் பாடசாலை நேரத்தை நீடிக்க அரசாங்கம் முடிவெடுத்துள்ளதாக அதிபர்கள் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. இதேவேளை எந்த முடிவுக்கான காரணங்களை அரசாங்கம் வெளியிட வேண்டும் என்று ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றிய சங்கத்தின் பொதுச் செயலாளர் நிமல் முதுங்கொடுவ தெரிவித்துள்ளார். இந்த முடிவு தொடர்பாக நடைபெற்ற கலந்துரையாடல்களில் இதுவரை எந்த உடன்பாடும் எட்டப்படவில்லை என்று அகில இலங்கை ஐக்கிய ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் வணக்கத்திற்குரிய யல்வல பன்னசேகர தேரர் தெரிவித்துள்ளார். சப்ரகமுவ, மத்திய ஊவா மற்றும் வடக்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதேவேளை நாட்டின் ஏனைய பகுதிகளில் சீரான வானிலை நிலவும் எனவும் அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. மத்திய, சப்ரகமுவ மற்றும் உவா மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்திலும் சில இடங்களில் காலை வேளையில் மூடுபனி நிலவக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடும். எனவே அவ்வாறான சந்தர்ப்பங்களில் ஆபத்துகளை குறைப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். இஸ்ரேல் ராணுவத்தின் தொடர் தாக்குதலால் நிலைகுலைந்துள்ள காசாவில் மயானங்களில் மக்கள் தங்கியிருக்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. காசாவில் கடுமையான தாக்குதல்களால் கட்டடங்கள் நிர்மூலமாக்கப்பட்டு தரைமட்டமாக்கப்பட்டுள்ளன. இதன் காரணமாக மக்கள் தங்கியிருக்க போதுமான வசதிகள் இல்லை என தெரிவிக்கப்படுகின்றது. அமலிலுள்ள காசா இஸ்ரேல் போர் நிறுத்தம் காரணமாக இடம்பெயர்ந்திருந்த பலஸ்தீன மக்கள் தமது சொந்த வீடுகளுக்கு திரும்பி வருகின்றனர். எனினும் அவர்களின் வீடுகள் நிர்மூலமாக்கப்பட்டுள்ளன. இதன் காரணமாக குறித்த பகுதி மக்கள் மயானங்களில் கொட்டகைகளை அமைத்து வாழ்ந்து வருவதாக ஐக்கிய நாடுகள் சபையின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கான்யூனிஸ் பகுதியில் கடந்த 5 மாதங்களாக கல்லறைகளுக்கு மத்தியில் மக்கள் கொட்டகை அமைத்து வாழ்ந்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. கிழக்கு ஆப்பிரிக்க நாடான கென்யாவில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கி 26 பேர் உயிரிழந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் 35க்கும் மேற்பட்டோர் காணாமல் போயுள்ளதால் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகின்றது. கென்யாவின் ரிப்ட் வேலி மாகாணத்தில் உள்ள மரக்வெட் மாவட்டத்தில், குறிப்பாக கிழக்கு மரக்வெட் பகுதியில் உள்ள செசங்கோச் கிராமத்தில் கனமழை காரணமாக திடீரென மண் சரிவு ஏற்பட்டது. இந்த மண் சரிவால் குறைந்தது 26 பேர் உயிரிழந்துள்ளதோடு மேலும் 25 பேர் மண் சரிவில் சிக்கி மாயமாகியுள்ளனர். சுமார் 25 பேர் பலத்த காயமடைந்துள்ளனர். இந்த மண் சரிவில் 1000க்கும் மேற்பட்ட வீடுகள் மண்ணுக்குள் புதையுண்டுள்ளன. தகவல் அறிந்து விரைந்து சென்ற மீட்புக் குழுவினர் காயமடைந்த 25 பேரையும் மீட்டு அருகிலுள்ள வைத்தியசாலைகளுக்கு அனுப்பி வைத்துள்ளனர். காணாமல் போன 25 பேரை தீவிரமாக தேடும் பணியில் ராணுவத்தினர் மற்றும் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக வீதிகளூடான போக்குவரத்துகள் துண்டிக்கப்பட்டுள்ளதால் மீட்பு பணிகளுக்கு சவால்கள் ஏற்பட்டுள்ளன. காயமடைந்தவர்களை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ல ஹெலிகாப்டர்கள் பயன்படுத்தப்படுவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மேலும் பல செய்திகளுக்கு எமது யூடியூப் பக்கத்தினை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.